ஹே ஹாய், வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம பதினாறாவது நாளுக்கான முப்பது கேள்விகள் பார்க்கலாம். ஸோ முதல் கேள்வி, குளியல் சோப்பு தயாரிக்க பயன்படும் காரம். காரம் அப்படின்னா பேஸ். ஸோ குளியல் சோப்பு தயாரிக்க பயன்படும் காரம் எது? ஸோ அதற்கான பதில் பார்த்துடலாம். இது வந்து potassium hydroxide. Potassium hydroxide. So குளியல் சோப்பு தயாரிக்க பயன்படும் காரம் எது? Potassium hydroxide. இது வந்து இந்த அன்றாட வாழ்வில் அறிவியல் அப்படின்னு நம்ம ஒன்று படிப்போம். அதில் வந்து இந்த ஏரியாலாம் கவர் ஆகும். ரொம்ப முக்கியம், தெளிவாக முடிஞ்ச அளவுக்கு கவனமாக வந்து படிங்க. அதுபோல் அடுத்து ரேபிஸ் நோய்க்கு காரணமான வைரஸ் எது அப்படின்னா ரெப்போ விரிடி, ரெப்டோ இல்லை ரே ரேப்டோ ராப்டோ விரிடி ராப்டோ விரிடி. நோயும் காரணிகளும்னு ஒரு ஏரியா இருக்கும். இதில் எக்கச்சக்கமான துணைக்கேள்விகள் கேட்கலாம். இதில் ஒரு முக்கியமான கொஸ்டின் எப்படி கேட்பாங்கன்னா, முதல்ல அந்த நோய் வந்து பாக்டீரியாவால் வருதா, வைரஸால் வருதா, இல்லை ஃபங்கையால் வருதா, இதெல்லாம் தெரியணும். அப்புறம் அந்த நோய்க்கு பர்டிகுலராக எந்த வைரஸ் எந்த பாக்டீரியா காரணம் அப்படின்னு தெரியணும். அப்புறம் அந்த பர்டிகுலர் நோய்க்குன்னு ஏதாவது ஒரு சிம்டம் இருந்தால் அந்த அந்த சிம்டம் வந்து எந்த நோய்க்குன்னு இருக்குது. இப்போ தண்ணியை பார்த்து பயப்படுறது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த ரேபிஸ்க்கே வந்து ஒரு சிம்டம் என்னென்னா தண்ணியை பார்த்தா பயப்படுவாங்க. ஸோ அப்போ அந்த மாதிரியான ஒரு சிம்டம், ஏதாவது ஸ்பெஷல் சிம்டம், ஒரு குறிப்பிட்ட நோய்க்கு மட்டும் ஒரு ஸ்பெஷல் சிம்டம் இருந்ததுன்னா அதெல்லாம் தெளிவாக படிச்சுக்கணும். நான் ஒரு கொஸ்டின் தரேன், என்ன ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இது, குரூப் ஒன் பேப்பரில் ப்ரிலிம்ஸில் இருந்தது. லெப்ரசி. இந்த லெப்ரசி இந்த லெப்ரசி அப்படிங்கிறது முதல்ல வந்து பாக்டீரியாவால் வருது வருதா, வைரஸால் வருதா, ஃபங்கஸால் வருதான்னு சொல்லுங்கள். அப்புறம் எதுன்னு கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா பாக்டீரியாவா வைரஸா ஃபங்கஸான்னு எந்த பே எந்த கிருமினால வருது அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். லெப்ரசி லெப்ரசி தொழு நோயின்னு சொல்லும்ல அது. அதுபோல் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கின் அடிப்படையில் இந்தியாவின் சராசரி மக்கள் அடர்த்தி. மக்கள் அடர்த்தி அப்படிங்கிறதுல ஃபஸ்ட்டு வந்து இந்த அடர்த்திங்கிறதே ஒரு கொஸ்டின். ஒரு சதுர கிலோமீட்டருக்கு, ஒன் ஸ்கொயர் கிலோமீட்டருக்கு எவ்வளோ பீப்புள் இருக்காங்க, நம்பர் ஆஃப் பீப்புள் எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படிங்கிறது தான் மக்கள் அடர்த்தி, டென்சிட்டி அப்படின்னு பேர். ஒரு சதுர சதுர கிலோமீட்டருக்கு வாழும் மக்களின் எண்ணிக்கை, number of people divided by one square kilometre. இப்போ இந்த மக்கள் தொகை அடர்த்தியில் ஏற்கனவே இதை நம்ம ஒரு கேள்வியாக கேட்டு நீங்கள் கமெண்ட்டும் பண்ணியிருந்தீங்க. மறுபடியும் ஒரு முறை அதை ரிவைஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டே ரெண்டு தான். தமிழ்நாட்டின் மக்கள் தொகை அடர்த்தி என்ன, இந்தியாவின் மக்கள் தொகை அடர்த்தி என்ன? எப்போ? ரெண்டாயிரத்தி பதினொன்றில். தமிழ்நாடுங்கும் போது தமிழ்நாட்டில் மிக அதிகமாக இருக்கக்கூடிய சென்னையின் மக்கள் தொகை அடர்த்தி என்ன? இந்த கேள்விக்கான பதில் பார்த்துடலாம். முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு. இது வந்து நம்ம இரண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் இந்தியாவின் சராசரி அடர்த்தி படிக்கிறோம். ஸோ இந்தியாவின் சராசரி மக்கள் தொகை அடர்த்தி தான் முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு. சரி, இதுபோல் அடுத்து தேயிலை பயிரிடும் பரப்பு மற்றும் உற்பத்தியில் இரண்டாம் இடம் வகிக்கும் மாநிலம் எது? தேயிலை பயிரிடும் பரப்பு மற்றும் உற்பத்தியில் இரண்டாம் இடம் வகிக்கும் மாநிலம் எது? ஸோ இதில் வந்து தமிழ்நாடு. தேயிலை பயிரிடும் பரப்பு மற்றும் உற்பத்தியில் இரண்டாம் இடம் வகிக்கும் மாநிலம் வந்து தமிழ்நாடு. முதலிடம் எந்த மாநிலம் அப்படின்னு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம். தேயிலையில் இந்திய அளவில் முதலிடம் உற்பத்தி மற்றும் இந்த பரப்பு, எவ்வளோ நிலத்தில் பயிரிடுறோம் அப்படிங்கிற பரப்பு மற்றும் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கக்கூடிய மாநிலம் எது? அது வந்து கமெண்ட் பண்ணுங்கள். துணை கேள்வி எடுத்துக்கோங்க. இரண்டாம் இடம் வகிக்கக்கூடிய மாநிலம் தான் என்ன நம்ம சொல்லிட்டோம், தமிழ்நாடு. தமிழ்நாட்டுக்குள்ளே பர்டிகுலராக எந்த டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லி நேற்றைய கொஸ்டினில் கேட்டிருந்தோம், லைவ்ல கேட்டிருந்தோம். ஆறு டு பத்து தமிழில் ஆயிரம் கேள்வி பார்த்தோம்ல, அந்த லைவ்ல பார்த்தோம் நீலகிரி இல்லையா? அதற்கான ஆன்சர் வந்து நீலகிரி. இது தெளிவாக ஞாபகம் வச்சுக்கணும், கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, படிச்சுக்கோங்க. காஃபி உற்பத்தியில் கர்நாடக மாநிலத்திற்கு அடுத்து இரண்டாம் இடம் வகிக்கும் மாநிலம் எது? காஃபி உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் எது? கமெண்ட் பண்ணுங்க. இரண்டாம் இடம் வகிக்கும் மாநிலம் வந்து தமிழ்நாடு. ஸோ அப்போ இந்த டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். தேயிலை உற்பத்தியிலையும் இந்திய அளவில் நம்ம வந்து இரண்டாம் இடத்துல இருக்கோம். காஃபி உற்பத்தியிலும் இந்திய அளவில் நம்ம வந்து இரண்டாம் இடத்துல இருக்கோம். தேயிலையில் முதலிடத்தில் உள்ள மாநிலம் எது? அதை வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். அதே போல் காஃபி உற்பத்தியில் முதலிடத்தில் உள்ள மாநிலம் எது? அதையும் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். தேயிலையில் தமிழ்நாட்டில் முதலிடத்தில் உள்ள மாவட்டம் வந்து நீலகிரின்னு சொல்லியிருந்தோம். அதுபோல் காஃபி உற்பத்தியில் தமிழ்நாட்டில் உள்ள மாவட்டம் வந்து சேலம். இங்கே காஃபி உற்பத்தியில் தமிழ்நாட்டில் அதிகமாக பண்ணக்கூடிய மாவட்டம் வந்து சேலம். சரி, ஓகே டன். இதுபோல் அடுத்து மாநிலத்தின் மொத்த உள்நாட்டு மீன் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாவட்டம் எது? தமிழ்நாட்டோட மீன் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாவட்டம். இது ஒரு ஒரு ஜென்ரலான ஒரு ஒரு ஏரியா. இது வந்து நல்லா நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். இந்தியாவை பற்றி ஏதாவது படிக்கிறீங்கன்னா இந்தியாவில் எந்த மாநிலம் அப்படின்னு படித்தா குறைந்தபட்சம் போதுமானது இல்லையா, எந்த மாநிலம் முதலிடம் அந்த மாதிரி. தமிழ்நாட்டை பற்றி படிக்கிறீங்கன்னா மட்டும் தமிழ்நாட்டுக்குள்ளே எந்த மாவட்டம்னு படித்து வச்சுக்கணும். தமிழ்நாட்டுக்குள்ளே பர்டிகுலராக எந்த டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லி. அப்போ தமிழ்நாடு லெவலில் கேட்கும்போது மாவட்டம், இந்திய அளவில் கேட்கும்போது மாநிலம். இப்போ மீன் உற்பத்தியில் வந்து முதலிடத்தில் வகிக்கும் மாவட்டம் வந்து வேலூர் மாவட்டம், வேலூர் மாவட்டம். இதுபோல் அடுத்து நாட்டுப்புறவியலை குறிக்கும் ஃபோல்க்லோர் என்ற சொல்லை ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு உருவாக்கியவர் யார்? William John Thomas. நாட்டுப்புறவியலை குறிக்கும் ஃபோக்லோர் என்ற சொல்லை ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு உருவாக்கியவர் யார் அப்படின்னா வில்லியம் ஜான் தாமஸ். அதுபோல் அடுத்த நான்காவது பௌத்த சமய மாநாட்டிற்கு தலைமை தாங்கியவர் நான்காவது பௌத்த சமய மாநாட்டிற்கு தலைமை தாங்கியவர் யார் அப்படின்னா வாசு வசுமித்ரர். இது நம்ம கேள்வி கேட்டிருந்த முன்னாடியே நீங்களும் அதற்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. மறுபடியும் அதே கேள்வி, மறுபடியும் அதே கமெண்ட் தான் ப்ராப்பராக கமெண்ட் பண்ணிருங்க. ஒரு ரெண்டு மூணு டைம் ரிவைஸ் பண்ணி ஞாபகம் வச்சுப்போம். மொத்தம் எத்தனை பௌத்த சமய மாநாடுகள் நடந்திருக்கு, அதற்கு எந்த இடத்துல நடந்தது, அதுக்கப்புறம் அந்த கூட்டத்திற்கு தலைமை தாங்கினவர் யார்? மொத்தம் ரெண்டே கேள்வி.
இது வரைக்கும் எந்தெந்த இடத்துல எத்தனை எண்ணிக்கை இல்லையா, மொத்தம் எத்தனை பௌத்த சமய மாநாடு நடக்குது, அந்த பௌத்த சமய மாநாடுகள் எந்தெந்த இடத்துல நடக்குது, அந்த இடத்துல தலைமை தாங்கினது யார், இவ்வளோதான் கேள்வி. ஸோ எண்ணிக்கை, இடம், தலைமை, எண்ணிக்கை, இடம், தலைமை, இதுதான் கேள்வி. சரி, ஓகே டன். இதுபோல் அடுத்து குப்த பேரரசு ஆட்சியில் இந்து சமயம் இந்தியாவில் இருந்து பாலி தீவிற்கு பரவியது, மேலும் இந்திய பண்பாடு சிறப்புற்று இருந்தது என்று குறிப்பிட்ட சீன பயணி யார்? குப்த பேரரசு ஆட்சியில் இந்து சமயம் இந்தியாவில் இருந்து பாலி தீவிற்கு பரவியது, மேலும் இந்திய பண்பாடு சிறப்புற்று இருந்தது என்று குறிப்பிட்ட சீன பயணி யார் அப்படின்ட்டுனா சீன பயணி எட்சிங் எட்சிங். சரி, ஓகே டன். இதுபோல் அடுத்து விக்ரம் ஊர்வசியம் என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? காளிதாசர். விக்ரம ஊர்வசியம் என்ற புத்தகத்தை எழுதியவர் காளிதாசர். தேசிய மதிய உணவு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு, நல்லா கவனிச்சுக்கிறீங்கன்னு இருக்கேன். தேசிய மனித உணவு திட்டம், தமிழ்நாடு மனித உணவு மத் மனித உணவுன்ட்டு மன்னிச்சுக்கோங்க. தேசிய மதிய உணவு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு வந்து கேள்வி. தமிழ்நாடு மதிய உணவு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு. எப்போதுமே இதை நம்ம ஒரு கண்டினியூஸாக அப்படியே படிப்போம். மதிய உணவு திட்டம் எப்போ தொடங்கினாங்க, சத்துணவு எப்போ மாறுச்சு, எப்போ வந்து நம்ம இந்த முட்டை மாதிரியான இது கொடுக்கலான்னு முடிவு பண்ணோம், சிறுதானியங்கள் எப்போ கொடுக்கலான்னு முடிவு பண்ணோம், அப்புறம் காலை உணவு எப்போ தொடங்கணும், காலை உணவு எந்த ஆண்டு எந்த இடத்துலன்னு தொடங்கணும். இது ஒரு செட்டாக அப்படியே படிச்சுக்கணும். இதை முடிஞ்சால் அப்படியே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். தேசிய மதிய உணவு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு. ஸோ தேசிய மதிய உணவு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு வந்து ஆகஸ்ட் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. ஆகஸ்ட் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. அதுபோல் தேசிய குழந்தை உரிமைகள் பாதுகாப்பு ஆணையம் உருவாக்கப்பட்ட ஆண்டு எது? தேசிய குழந்தை உரிமைகள் பாதுகாப்பு ஆணையம் உருவாக்கப்பட்ட ஆண்டு எது? அதற்கான ஆன்சர் வந்து இரண்டாயிரத்தி ஏழு. வரதட்சணை தடுப்புச் சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள். வரதட்சணை தடுப்புச் சட்டம் வந்து ஜூலை ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. வரதட்சணை தடுப்புச் சட்டமும் மகப்பேறு விடு விடுமுறை சட்டம், மேட்டர்னிட்டி பெனிஃபிட் ஆக்ட் அப்படின்னு படிப்போம். இந்த மகப்பேறு விடுமுறை சட்டம் ரெண்டுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. ரெண்டையும் ப்ராப்பராக ஞாபகம் வச்சுக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் ரெண்டு முக்கியமான சட்டங்கள் ஒன்று இருக்கும். ஒன்று வந்து வரதட்சணை தடுப்புச் சட்டம், இன்னொன்று வந்து மகப்பேறு விடுமுறை மேட்டர்னிட்டி பெனிஃபிட். ரெண்டுமே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில். இங்கே நம்ம நாள் கேட்டிருக்கோம், அதனால் வரதட்சணை தடுப்புச் சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள் ஜூலை ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. அதுபோல் சட்டத்திற்கு புறம்பாக மனிதர்களை கடத்துதல் தடை சட்டம், Immoral Trafficking of Humans Prevention Act, Immoral Trafficking Prevention Act எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? இது வந்து நம்ம தெளிவாக படிச்சிடணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. படிப்பை இன்னும் நிறைய இருக்குது. Bonded labour, plantation labour, industries act, இது மாதிரிலாம் ஒரு சில முக்கியமான சட்டங்கள் பற்றி படிப்போம். இது எல்லாமே படிக்கணும். இப்போதைக்கு இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இம்மாரல் டிராஃபிக் ப்ரிவென்ஷன் ஆக்ட் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. அதுபோல் உள்ளாட்சி அமைப்புகளில் இடஒதுக்கீடு வழங்குவதை பற்றி குறிப்பிடும் விதி எது? உள்ளாட்சி அமைப்புகளில் இடஒதுக்கீடு வழங்குவதை பற்றி குறிப்பிடும் விதி வந்து விதி இரநூத்தி நாற்பத்தி மூணு டி மற்றும் விதி இரநூத்தி நாற்பத்தி மூணு டி, கேபிட்டல் லெட்டரில் டி மற்றும் டி, இதெல்லாம் அமெண்ட்மெண்ட்டில் வரும். நீங்கள் இதில் என்ன தெளிவாக புரிஞ்சுக்கணுன்னா, நம்ம வந்து எழுபத்தி மூன்று மற்றும் எழுபத்தி நாலாவது சட்ட திருத்தத்தில் அரசியலமைப்பை திருத்தி உள்ளாட்சிகளுக்கு தேர்தல் நடத்தணும், மெம்பர் எலெக்ஷனு சேர்மன் எலெக்ஷன்னு கொண்டு வர போகிறோம் அப்படின்னு முடிவு பண்ணும்போது இடஒதுக்கீடு கொடுக்கறத பற்றி முடிவு பண்ணிட்டோம். அப்போ அது ஆர்டிக்கல்லே இருக்குது. அதுக்கு நம்ம தனியாக எந்த சட்டமோ எதுவும் எழுத வேண்டிய தேவை ஏற்படலை. ஏன்னா அது திருத்தும் போதே நம்ம என்ன பண்ணிட்டோம், பெண்களுக்கான இடஒதுக்கீடு, அதுபோல் வந்து பட்டியல் பழங்குடியினருக்கான இடஒதுக்கீடு எல்லாத்தையும் வந்து அதில் வந்து கொண்டு வந்துட்டோம். இங்கே ஒன் பை த்ரீ சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் தமிழ்நாடு வந்து அதை ஐம்பது சதவீதமாக கொடுத்தாங்க. இப்போது சட்டமன்றம், அதாவது லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி தமிழ்நாட்டில், ஸோ லெஜிஸ்லேட்டிவ் சட்டமன்றங்கள் மற்றும் parliament M P which is Lok Sabha and Rajya Sabha, இங்கேயும் வந்து பெண்களுக்கான இடஒதுக்கீடு வந்து இப்போ நம்ம சட்ட திருத்தமாக பண்ணியிருக்கோம் நூற்றி ஆறில். ஸோ இது எல்லாத்தையும் ரிலேட் பண்ணி ஞாபகம் வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு இங்கே ஆர்டிகல் ஆர்டிக்கலை தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இரு இரநூத்தி நாற்பத்தி மூணு டி மற்றும் இரநூத்தி நாற்பத்தி மூணு டி. பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனா தொடங்கப்பட்ட நாள் எது? பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனா தொடங்கப்பட்ட நாள் செப்டம்பர் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி பதினெட்டு. ஆனந்த்பூர் சாஹிப் தீர்மானம் வெளியிடப்பட்ட ஆண்டு எது? ஆனந்த்பூர் சாஹிப் தீர்மானம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. அது என்ன ஆனந்த்பூர் சாஹிப் தீர்மானம் அப்படின்னு வேணால் கமெண்ட் பண்ணுங்கள். ஆனந்த்பூர் சாஹிப் தீர்மானம்னா என்ன அப்படிங்கிறத என்ன அப்படிங்கிறத வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். துணை கேள்வி எடுத்துக்கலாம் ஆனந்த்பூர் சாஹிப் தீர்மானம். அதுபோல் அடுத்து போஷன் அபியான் திட்டம் தொடங்கப்பட்ட நாள் எது? போஷன் அபியான் திட்டம் வந்து மார்ச் எட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு. போஷன் அப்படின்னா உணவு. போஷன் அபியான் திட்டம் தொடங்கப்பட்ட நாள் மார்ச் எட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு. தமிழ்நாடு செயற்கை நுண்ணறிவு இயக்கத்தின் தலைவர் யார்? செயற்கை நுண்ணறிவு இல்லையா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ரிலேட்டடாக நம்ம வந்து ஒரு ஒரு இயக்கம் ஒன்று வச்சுருக்கோம். ஸோ அதற்கான தலைவர் யார், அதுதான் கேட்குறாங்க. தமிழ்நாடு முதலமைச்சர். தமிழ்நாடு செயற்கை நுண்ணறிவு இயக்கத்தின் தலைவர் யார்? தமிழ்நாடு முதலமைச்சர். இ முன்னேற்றம் செயலியின் நோக்கம் என்ன? இ முன்னேற்றம் அப்படின்னா தமிழ்நாடு அரசின் அனைத்து உட்கட்டமைப்பு திட்டங்களை பற்றி தகவல் வழங்கும் தளம். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படின்னு படிப்போம். எங்கெங்கே ரோடு போடுறோம், எங்கெங்கே என்னென்ன கட்டுறோம், இந்த மாதிரி இந்த உட்கட்டமைப்பு பற்றி தகவல் கொடுக்கக்கூடிய அந்த ஆப்போட பேர் தான் இ முன்னேற்றம் அப்படிங்கிற ஆப். ஸோ இது தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருக்கு. தமிழ்நாட்டுக்குள்ளே மட்டும்தான் இது வந்து இதோட லிமிட்டு. தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களிலும் நடத்தப்படும் மனிதநேய வார விழாவின் நோக்கம் என்ன? மனிதநேய வார விழா இதோட நோக்கம் வந்து தீண்டாமை ஒழிப்பு பிரச்சாரம். தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களிலும் நடத்தப்படும் மனிதநேய வார விழாவின் நோக்கம் என்ன அப்படின்ட்டுனா, தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களிலும் நடத்தப்படும் மனிதநேய வார விழாவின் நோக்கம் தீண்டாமை ஒழிப்பு பிரச்சாரம். ப்ராப்பராக ஞாபகம் வச்சுக்கணும். முதியோர் பாதுகாப்பு அவசரகால அழைப்பு எண் எது? இந்த நம்பர்ஸில் கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. குழந்தைகளுக்கான பாதுகாப்பு, பெண்களுக்கான பாதுகாப்பு, முதியோர் பாதுகாப்பு, இது மாதிரி ஏதாவது ஒரு நம்பர் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு என்னென்ன நம்பர்லாம் ஞாபகம் இருக்கோ, இந்த மாதிரி இந்த இலவச அழைப்பு எண் என்னென்ன ஞாபகம் இருக்கோ அது ரிலேட்டடாக புத்தகத்தில் படித்த மாதிரி அந்த நம்பர்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ that கிட்டத்தட்ட எல்லாருமே எல்லா விதமான நம்பர்ஸும் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். இப்போதைக்கு முதியோர் பாதுகாப்பு அவசர கால எண் எது? முதியோர் பாதுகாப்பு அவசர கால அழைப்பு எண் வந்து one four five six seven one four five six seven.
சரி, அதுக்கு அடுத்ததுல கலைஞரின் ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம் தொடங்கப்பட்ட நாள் எது? கலங் கலைஞரின் ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம் தொடங்கப்பட்ட நாள் வந்து மே இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. தமிழ்நாடு சுற்றுலா கொள்கை வெளியிடப்பட்ட ஆண்டு தமிழ்நாடு சுற்றுலா கொள்கை வெளியிடப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. மூன்றாவது இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் சென்னை மாகாணத்தின் பிரதிநிதியாக கலந்து கொண்டவர்களின் எண்ணிக்கை எவ்வளவு? மூன்றாவது இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டின் சென்னை மாகாணத்தின் பிரதிநிதியாக கலந்து கொண்டவர்களின் எண்ணிக்கை எவ்வளவு? இதுதான் வந்து மூன்றாவது இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் சென்னை மாகாணத்தின் பிரதிநிதியாக கலந்து கொண்டவர்களின் எண்ணிக்கை. இவ்வளவு முக்கியமான கொஸ்டின் பாருங்க, முன்னூற்றி அறுபத்தி ரெண்டு. அதுபோல் அடுத்து சுதேசமித்திரன் பத்திரிகை நாளிதழாக மாற்றப்பட்ட ஆண்டு எது? சுதேசமித்திரன் பத்திரிகை நாளிதழாக மாற்றப்பட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. இங்கே கேள்வி என்ன? சுதேசமித்திரன் பத்திரிகை யாரோடது? யார் வந்து சுதேசமித்திரன் பத்திரிகையை நடத்துனாங்க அப்படின்னு வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஒன்பது. குலக்கல்வி திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? குலக்கல்வி திட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு. எந்த சிஎம் வந்து குலக்கல்வி திட்டம் தொடங்கினாரு, அதனால் அவர் வந்து பதவி விலக நேரிட்டுச்சு அப்படிங்கிறதையும் துணை கேள்வியை எடுத்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. குலக்கல்வி திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு. அதுபோல் மாண்டேகு திட்டத்தின் அடிப்படையில் வாக்குரிமை வரைவு திட்டம் தயாரிப்பதற்காக உருவாக்கப்பட்ட குழு எது? வாக்குரிமை வரைவு திட்டம் தயாரிப்பதற்காக உருவாக்கப்பட்ட குழுவோட பேரு சவுத் புரோ குழு, சவுத் ப்ரோ குழு, சவுத் ப்ரோ குழு. தமிழ்நாடு திறந்த நிலை பல்கலைக்கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? தமிழ்நாடு திறந்த நிலை பல்கலைக்கழகம் இரண்டாயிரத்தி இரண்டுல தொடங்கப்பட்டுச்சு. ஆரிய சமாஜம் நிறுவப்பட்ட ஆண்டு எது? ஆரிய சமாஜம் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி அஞ்சு. பத்தாவது புத்தகத்தில் இந்த இந்த ஸ்டோரியை வந்து நல்லா பில்ட் பண்ணி ப்ராப்பராக கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம என்ன துணை கேள்வி கேட்குறோம்? ஆரிய சமாஜம் யார் தொடங்கினா, ஆரிய சமாஜம் யாரால் தொடங்கப்பட்டது, அதை வந்து கமெண்ட் பண்ணுங்க. பத்தாவது சமூக அறிவியல் புத்தகத்தில் இது ரிலேட்டடாக வந்து அந்த சமூக சீர்திருத்தங்கள்னு சொல்லி அந்த ஒரு டாபிக் ஒன்று பேசியிருப்பாங்க. அதை வந்து முழுமையாக படிக்கணும். அதை வந்து பார்க்க கொஞ்சம் கடினமாக தெரியும். நீங்கள் ஒரு ரெண்டு முறை மூணு முறை படிச்சீங்கன்னா நல்லா மனப்பாடம் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், நிறைய முயற்சி எடுங்க, படிச்சுக்கலாம். சரி, ஓகே டன். இன்றைக்கான முப்பது கேள்வி ப படிச்சிட்டோம். நான் இந்த முப்பது கேள்வி ஒரு முறை வாசிச்சிடுறேன், ப்ராப்பராக வந்து கவனிங்க. ஸோ டே சிக்ஸ்டீன்கான ஜிஎஸ். அதில் வந்து குளியல் சோப்பு தயாரிக்க பயன்படும் காரம் எது? Potassium hydroxide. Rabies நோய்க்கு காரணமான வைரஸ் எது? ராப்டோவிரிடி. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கின் அடிப்படையில் இந்தியாவில் சராசரி மக்கள் அடர்த்தி எவ்வளவு? முன்னூற்றி எண்பத்தி ரெண்டு. தேயிலை பயிரிடும் பரப்பு மற்றும் உற்பத்தியில் இரண்டாம் இடம் வகிக்கும் மாநிலம் எது? தமிழ்நாடு. அதுபோல் காஃபி உற்பத்தியில் கர்நாடக மாநிலத்திற்கு அடுத்து இரண்டாம் இடம் வகிக்கும் மாநிலம் எது? தமிழ்நாடு. மாநிலத்தின் மொத்த உள்நாட்டு மீன் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாவட்டம் எது? வேலூர் மாவட்டம். அதுபோல் அடுத்து நாட்டுப்புறவியலை குறிக்கும் ஃபோல்க்ளோர் என்ற சொல்லை ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு உருவாக்கியவர் யார்? William John Thomas.
அதுபோல் நான்காவது பௌத்த சமய மாநாட்டிற்கு தலைமை தாங்கியவர் யார்? வசுமித்ரர். அதுபோல் அடுத்து குப்த பேரரசு ஆட்சியில் இந்து சமயம் இந்தியாவில் இருந்து பாலித்தீவிற்கு பரவியது, மேலும் இந்திய பண்பாடு சிறப்புற்று இருந்தது என்று குறிப்பிட்ட சீன பயணி யார்? இச்சிங். விக்ரம ஊர்வசியம் என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? காளிதாசர். தேசிய மனித உணவு, ஒரு ஒரு முறையும் அது வந்து எனக்கு மனித உணவுன்னு வந்துட்டு, தேசிய மதிய உணவு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? ஆகஸ்ட் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. தேசிய குழந்தை உரிமைகள் பாதுகாப்பு ஆணையம் உருவாக்கப்பட்ட ஆண்டு எது? இரண்டாயிரத்தி ஏழு. வரதட்சணை தடுப்புச் சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள் ஜூலை ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. சட்டத்திற்கு புறம்பாக மனிதர்களை கடத்துதல் தடை சட்டம் இம்மாரல் டிராபிக் பிரிவென்ஷன் ஆக்ட் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. உள்ளாட்சி அமைப்புகளில் இடஒதுக்கீடு வழங்குவதை பற்றி குறிப்பிடும் விதி இருநூத்தி நாற்பத்தி மூணு டி மற்றும் இருநூத்தி நாற்பத்தி மூணு டி. அதுபோல் பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனா தொடங்கப்பட்டது நாள் எது? செப்டம்பர் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி பதினெட்டு. அனந்த்பூர் சாஹிப் தீர்மானம் வெளியிடப்பட்ட ஆனந்த்பூர் சாஹிப் தீர்மானம் வெளியிடப்பட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. போஷன் அபியான் திட்டம் தொடங்கப்பட்ட நாள் எது? மார்ச் எட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு. அதுபோல் தமிழ்நாடு செயற்கை நுண்ணறிவு இயக்கத்தின் தலைவர் யார்? தமிழ்நாடு முதலமைச்சர். இ முன்னேற்றம் செயலியின் நோக்கம் என்ன? தமிழ்நாடு அரசின் அனைத்து உட்கட்டமைப்பு திட்டங்களை பற்றி தகவல் வழங்கும் தளம். தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களிலும் நடத்தப்படும் மனிதநேய வார விழாவின் நோக்கம் என்ன? தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களிலும் நடத்தப்படும் மனிதநேய வார விழாவின் நோக்கம் என்ன? தீண்டாமை ஒழிப்பு பிரச்சாரம். தீண்டாமை ஒழிப்பு பிரச்சாரம். முதியோர் பாதுகாப்பு அவசரகால அழைப்பு எண் எது? One four five six seven. கலைஞரின் ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம் தொடங்கப்பட்ட நாள் எது? மே இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. தமிழ்நாடு சுற்றுலா கொள்கை வெளியிடப்பட்ட ஆண்டு எது? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. மூன்றாவது இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் சென்னை மாகாணத்தின் பிரதிநிதியாக கலந்து கொண்டவர்களின் எண்ணிக்கை எவ்வளவு? முன்னூற்றி அறுபத்தி ரெண்டு. சுதேசமித்ரன் பத்திரிகை நாளிதழாக மாற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஒன்பது. குலக்கல்வி திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு. மான்டேகு திட்டத்தின் அடிப்படையில் வாக்குரிமை வரைவு திட்டம் தயாரிப்பதற்காக உருவாக்கப்பட்ட குழு எது? சவுத் ப்ரோ குழு. தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? இரண்டாயிரத்தி இரண்டு. ஆரிய சமாஜம் நிறுவப்பட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி அஞ்சு. இது சார்ந்த நிறைய துணை கேள்விகள் சொல்லியிருக்கோம். இந்த துணை கேள்விகள் எல்லாத்தையும் வந்து முடிஞ்ச அளவுக்கு முடிச்சிருப்பாருங்க. அதை தேடி தேடி படிக்கும்போது அது உங்களுக்கும் வந்து இன்னும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அந்த கேள்விகளை படித்தோம், அதற்கு பதில் சொன்னோம், அந்த மாதிரி அது வந்து நினைவில் நின்றோம். இங்கே கான்செப்ட் வந்து நம்ம வீடியோ பார்க்குறது அல்லது வந்து நீங்கள் புத்தகமாக எடுத்து படிக்கிறது, டெஸ்ட்டு போடுறது எல்லாமே என்னத்துக்காக இதெல்லாம் செய்கிறோம் அப்படின்ட்டுனா, எப்படியாவது மைண்டில் வந்து இது எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்க மாட்டோமா அப்படிங்கிறதுக்காக தான் இதெல்லாம் செய்கிறோம். ஸோ அப்போது எண்ட் ஆஃப் the டே நம்ம வேலை என்ன அப்படின்ட்டுனா, இதை வந்து எப்படியாவது மண்டைக்குள்ளே ஏற்றணும். அந்த கண்டென்ட்டை திரும்ப திரும்ப ரிவைஸ் பண்ணி ரிவைஸ் பண்ணி ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சுக்கணும். ஒன்ஸ் நம்ம அதை வந்து கேள்வியில் மீட் பண்ணும்போது அதை வந்து ஷோராக அதை தெரிவிக்கிறதுக்கு நம்ம வந்து தயாராக இருக்கணும். ஸோ இதுதான் வந்து நம்ம வந்து இங்கே வந்து பண்ணக்கூடிய வேலை. அதை புரிஞ்சு ப்ராப்பராக வந்து படிங்க, தொடர்ந்து படிங்க, தொடர்ந்து வந்து படிங்க. தொடர்ச்சியான உழைப்பு வந்து மிக மிக கடினம். ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து எஃபோர்ட்ஸ் போடுறது ஈஸியாக தெரியும். தொடர்ந்து ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நாளும் உழைக்கிறது மிக கடினமாக இருக்கும். அண்ட் வேறொரு வீடியோவில் நம்ம வந்து சந்திப்போம். Keep supporting us. Thank you. Tata.